அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்னைக்கு நிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய தினம் வந்துட்டு நம்மளுக்கு ஜூலை 10ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு சந்தை முடிந்ததற்கு பின் நம்ம வந்து இந்த ஆய்வு நம்ம ஏற்படுத்துகிறோம். லைவ் மார்க்கெட்லேயே நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத முதல் நம்ம தெரிஞ்சிருக்கணும். சந்தையோட தாக்கங்கள் நம்மளுக்கு என்னென்ன அப்படிங்கிறத புரிந்திருக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓப்பன் நம்மளுக்கு ஹை, அதாவது ஓப்பன் அருகில், அதாவது ஓப்பனுக்கும் ஹைக்கும் உண்டான தொலைவு டிஸ்டன்ஸ் வந்துட்டு பார்க்க சொல்லியிருக்கேன். அப்போ அது குறைவாக இருந்தால் நம்மளுக்கு ஓப்பன் டு லோவோட லெக் நம்மளுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் பிக்காக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. அப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பன் டு லோவோட லெக் வந்து பெருசாக இருக்குது. அப்போ இது வந்து நம்மளுக்கு கேப் அப் அப்படின்னா இப்போ எஸ்டர்டே ஹைக்கு மேலே நம்மளுக்கு ஓப்பன் ஆனால் அதுக்கு பேர் கேப் அப் தான். அப்போது கேப் அப் நடைபெற்றவர்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்மளுக்கு எஸ்டர்டே ஹை 24,443, இன்னைக்கு ஓப்பன் வந்து 24,459, ஹை வந்து குறைவு. நேற்றே நம்ம வந்துட்டு ஒரு சின்ன குறிப்பு கொடுத்துருந்தோம். சந்தை வந்துட்டு நேற்று 1 மணிக்கே 1 o'clock நம்மளுக்கு என்ன ஆயிருக்குன்னா பிரேக் அவுட் ஆயிடுச்சு. அதாவது இதை விட லைஃப் டைம் ஹைங்கிற இடத்த 24,401 அப்படிங்கிற இடத்த பிரேக் ஆயிடுச்சு. அப்போ 2 மணி நேரம் வந்துட்டு ஒரு 25 புள்ளி தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த இடத்துல நம்மளுக்கு கால் செல்லர் அப்படிங்கிறவங்க பேனிக் ஆகலை, பயப்படலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம். அப்போ இவங்க பயப்படலைன்னா நம்மளுக்கு புட்டு செல்லருக்கு என்ன ஆயிருக்கும், அவங்க ப்ராஃபிட்ல இருப்பாங்க. அப்போ அவங்க ப்ராஃபிட்ல இருக்கும்போது இன்னைக்கு சந்தை வந்து ஓப்பன் டு ஹைக்கு உண்டான டிஸ்டன்ஸ் குறைவாக இருந்துருச்சு. அப்படிங்கும்போது புட் ஆப்ஷன் செல்லர் என்ன நடக்கணும், என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதான் இந்த தீர்வு. அப்போ அதற்கு உண்டான விடயம் தான் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு, மார்க்கெட் வந்து ஓப்பன் டு லோ அப்படிங்கிறது வந்துட்டு கிட்டத்தட்ட 320 புள்ளிகள் நடைபெற்றிருக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ நேற்றைய லோ அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்துட்டு 24,331, அதற்கு முந்தைய லோ 24,240, அதற்கு முந்தைய லோ 24,168. இந்த வெள்ளிக்கிழமையோட லோவை நம்மளுக்கு பிரேக் பண்ணிட்டு மார்க்கெட் அதற்கு மேலே வந்திருக்காங்க. க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய லோவுக்கு மேலே கொடுத்துருக்குறாங்க. அப்போ மார்க்கெட் எஸ்டர்டே ஹை நம்மளுக்கு பிரேக் ஆகிருக்கு, எஸ்டர்டே லோவும் பிரேக் ஆகிருக்கு. ஆனால் எஸ்டர்டே லோக்கு மேலே வந்து க்ளோஸ் ஆயிருக்காங்க. அப்போ இதோட தாக்கம் என்ன? அப்போ லோலேருந்து கிட்டத்தட்ட 200 புள்ளிகள் மார்க்கெட் ஏறி முடிஞ்சிருக்கிறாங்க. இதனுடைய தாக்கம் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம யோசிக்கணும். அப்போது இது ஒரு ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா, மார்க்கெட் வந்து இது ஒரு ப்ராஃபிட் புக்கிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா, நேற்றைய லோ அதற்கு முந்தைய நாள் லோக்கு கீழே போனவங்க எதற்காக மேலே வந்து க்ளோஸ் ஆனாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ நாளை தினம் இந்த ஹையுக்கு இந்த லோவுக்கு இன்பிட்வீன் இருக்கிற வரை மார்க்கெட் வந்து டிகேக்குள்ளே போயிடுவாங்க. அப்போ அதற்குண்டான தாக்கம் என்ன ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்க வேணும். அடுத்தது அட்டவணை என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்க்கணும். 24,300 கால், 24,200 புட், அதுக்கப்புறம் 24,400 கால், 24,300 புட், 24,500 கால், 24,000 புட். அப்போ மார்க்கெட் வந்துட்டு 24,000லிருந்து 24,500 மத்தி அப்படின்னு எடுத்துட்டா 24,250. அப்போ அதற்கு கீழே போயிட்டு மேலே வந்து க்ளோஸ் ஆயிருக்காங்க. 24,000 புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு க்ளோசிங் 5 ரூபாய், 24,500 கால் வந்து 14 ரூபாய்க்கு ஆயிருக்காங்க. அப்போ இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? அப்போ 24,250 நாளைக்கு பலம் வாய்ந்ததாக மாறப்போகிறது அப்படிங்கிறதும், அடுத்து 24,250 நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதையும் நம்மளுக்கு தென்படுகிறது. அப்போ இப்போ ஃபியூச்சர் வீக்லி ஃபியூச்சர் எங்கே இருக்குது? அப்போ 24,300 கால் நம்மளுக்கு 77 ரூபா. அப்போ 24,300 புட் 58 ரூபா. அப்போ என்ன அர்த்தம்? 20 ரூபா டிஃப்ரெண்ட். அப்போ 24,320 இருக்காங்க. அப்போ டிஸ்கவுண்ட் க்ளோஸ் ஆகாங்க நம்மளுக்கு முடிஞ்சிருக்கிறாங்க. அப்போ 24,300 கால் ஆப்ஷன் படி நம்மளுக்கு 77 ரூபானா 24,377 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். 24,300 புட் 58 ரூபாய்னா 24,242 அப்படிங்கிற இடம் முக்கியம். அப்போ 24,242லேருந்து 24,372 ஒரு இம்பாக்ட் பிளேஸாக இருக்க போது, 24,300 கால் நம்மளுக்கு வந்து ஹை 190 ரூபானா 24,490, 24,300 புட் 190 ரூபாய் அப்படிங்கும்போது 24,110 இம்பாக்டட் பிளேஸாக இருக்க போகிறது. அப்போது இதனுடைய தன்மையை நீங்கள் உணரணும். அப்போ 24,300 அப்படிங்கிறது நாளை தினம், 24,350 அப்படிங்கிறது முக்கியம், 24,250 அப்படிங்கிறது முக்கியம். இந்த மூணு ஸ்ட்ரைக்குமே நாளைக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. அடுத்து நம்மளுக்கு இம்ப்ளைடு வாலட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இம்ப்ளைடு வாலட்டி பொறுத்தவரை வந்துட்டு இது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று எப்படி பேங்க் நிஃப்டியில் வந்துட்டு imbalanced implied volatility, imbalanced implied volatility, imbalanced implied வாலட்டினா நம்மளுக்கு கால் சைடு வந்துட்டு இப்போ குறைவாகவும் புட் சைடு வந்து அதிகமாக இருக்குது. அப்போ இந்த இடங்கள்ல நம்மளுக்கு என்ன மாற ஃபார்மேஷன் வரப்போகுது? இப்போ எஸ்டர்டே ஹைக்கு above, open above, previous close above இருந்ததுன்னா அதுக்கு ஒரு தாக்கம் இருக்க போகுது. அப்போது Open below, previous close below, yesterday low below. அப்போ மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே ஹை அப்படிங்கிறது இன்றைய ஹையை பிரேக் பண்ணணும்னாலும் ஒரு 130 புள்ளிகள் பயணம் பண்ணணும். அதே மாதிரி இன்றைய லோனாலும் ஒரு 200 புள்ளிகளோட பயணத்தை நம்ம கீழே கொடுக்கணும். அப்போ இந்த இன்பிட்வீன்குள்ளே இருக்கா, ஒரு நாளைக்கு கேப் அப் கிடைக்குதா இல்லை கேப் டவுன் கிடைக்குதா, அதற்கு தகுந்த மாதிரி மாறுபாடுகள் கிடைக்க போகிறது. அப்போ நாளைக்கு எப்படிப்பட்ட ஓப்பன் கிடைக்க போகுது அப்படிங்கிறதும் இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியை வச்சும் தான் இம்பேக்டட் இருக்க போகுது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாளைக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி எப்படி வந்து காலையில் இருக்குது, மதியம் இருக்குது, அதற்கு மேலே என்ன இருக்குது அப்படிங்கும்போது என்ன மாதிரி இம்பேக்டட் ஏற்படலாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ரொம்ப ஆழ்ந்து கவனிக்கணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ஏதாச்சும் தொடக்கத்திலேயே பிலோ 10 அப்படிங்கிற மாதிரி போயிருச்சுன்னா ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் வந்துட்டு உங்களுடைய முதலீட்டை காப்பாற்றி கொள்ளுங்க. தாக்கம் இருக்கும், ஆனால் 90% ஒரு தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை குறைத்து விடும். அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக நீங்கள் பார்க்கணும். ஐடிஎம் ஆப்ஷனே நன்றாக கரைந்து அதற்கப்புறம் ஐடிஎம் ஆப்ஷனுக்கே சின்ன தாக்கம் தான் கொடுக்க முடியவில்லை, பெரிய தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இதற்கு இம்ப்ளைடு வாலிட்டி குறைவாக இருக்கும்போது உண்டு. இதை நீங்கள் ஆய்வு பண்ணி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். பேங்க் NIFTY பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓப்பன், இன்றைய ஓப்பன் அப்படிங்கிறது வந்து நேற்றைய ப்ரீவியஸ் க்ளோஸ் கட்டே கிடச்சிட்டாங்க. ஓப்பன் ஹை நம்ம சொல்றோம், புட் சைடு வந்துட்டு இம்ப்ளைடு வாலிட்டி அதிகமாக இருக்குது. புட் சைடு implied volatility அதிகமாக இருந்தால் மார்க்கெட் இறங்கும் அப்படின்னு பொருள் இல்லை. அதற்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் இருக்கணும். என்னன்னா ஓப்பன் ஹை இல்லைன்னா ஓப்பனுக்கும் ஹைக்கும் நான் டிஸ்டன்ஸ் குறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு ஓப்பன் ஹையே கொடுத்துட்டாங்க. அப்போ ஓப்பன் டு லெக் வந்துட்டு நம்மளுக்கு குறைந்தபட்சமாக இருந்தது. ஆனால் என்னன்னா நேற்றையிலோ அதற்கு முந்தையிலோ பிரேக் பண்ணதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரணும். ஆனால் அந்த செல்லிங் ப்ரெஷர் இந்த இடத்தில் இல்லை அப்படிங்கிறது ஒன்றும். அதற்கப்புறம் என்ன ஆச்சுன்னா இம்ப்ளைடு வாலிட்டி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணிக்கே, நான் 1 மணிக்கு தான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். ஆனால் 11 மணிக்கே பார்த்தீங்கன்னா 5க்கு கீழே போயிட்டாங்க. அப்போவே வந்துட்டு இது ஒரு சைடுவே தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறதான். அதனால தான் 1 மணிக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். இது எத்தனை பேர் பார்த்தீங்க தெரியாது. ஆனால் அந்த பார்த்ததன் காரணத்தை நீங்கள் உணரணும். அப்போ தான் சந்தை வந்துட்டு எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் உணர முடியும். இப்போ நம்மளுக்கு வந்துட்டு அட்டவணை நெக்ஸ்ட் எக்ஸ்பெரி இந்த இப்போ முடிஞ்சாச்சு நம்மளுக்கு இன்னைக்கு. அதனால் அடுத்த எக்ஸ்பெரி போகணும். அப்போ அட்டவணை என்ன மாதிரி அட்டவணை அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கணும். 52,500 கால் 52,000 புட் கொடுத்துருக்காங்க. அப்போ 52,200 கால் 52,200 புட் கொடுத்துருக்காங்க. 53,000 கால் 52,300 கால் 54,000 கால் 52,500 புட் 52,300 புட்டெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ 52,000க்கும் 52,500க்கும் சண்டை நடக்க போகுது. 52,250 நடுநிலையாக இருக்க போகிறாங்க. 52,500 கால் 260 ரூபாய் இப்போ க்ளோஸ் நடந்திருக்கு. அப்போ 52,761, 52,000 புட் 257 ரூபாய்க்கு க்ளோசிங் நடந்திருக்காங்க. அப்போ 51,000 51,000 மன்னிக்கணும் 51,740.
51,740 அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க. அப்போது நம்மளுக்கு ஃபியூச்சர், வீக்லி ஃபியூச்சர் ஒரு 100 புள்ளி ப்ரீமியத்தில் இருக்கிற மாதிரி தான் இப்போ க்ளோசிங் இருக்குது. ஏன்னா 52,250 தான் இப்போ மார்க்கெட் க்ளோஸ் ஆயிருக்கு. அப்போ ஸ்பாட் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் 52,189. அப்போ ப்ரீமியம் வீக்லி கான்ட்ராக்ட் வந்து ஒரு ப்ரீமியத்தில் முடிஞ்சிருக்காங்க. அப்போ கீழே இறங்கினப்போ ஒரு ப்ரீமியம் இருக்குது அப்படிங்கும்போது அதை யோசிக்கணும். அடுத்தது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பேங்க் நிஃப்டியில் அடுத்த கான்ட்ராக்டுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நெக்ஸ்ட் கான்ட்ராக்ட் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம். இதில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பார்த்தீங்கன்னா 13, 14, 15 கீழே தான் இருக்குது. அப்போது இது வந்துட்டு ஒரு 15க்கு அப்பாற்பட்டு இருக்கும்போது ஒரு வாலட்டிலிட்டி இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஒரு வாலட்டிலிட்டி கம்மியாகவும் இல்லை, எச்சாகவும் இல்லை, ஒரு முரண்பாடாக ஒரு ஆவரேஜாக இருக்கிறாங்க. ஆனாலும் நிஃப்டி கம்பேர் பண்ணும்போது பேங்க் நிஃப்டி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். அதனால் நிஃப்டி இம்பேலன்ஸ்டு இம்ப்ளைடு வாலிட்டி இது கொஞ்சம் சற்று நீங்கள் வந்து கவனத்தோடு அணுகக்கூடிய சூழ்நிலை இருக்கணும். ஆனால் பிரேக் அவுட் அப்படின்னு எடுத்துட்டா எஸ்டர்டே ஹைக்கும் எஸ்டர்டே லோக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. இப்போது நம்மளுக்கு இம்ப்ளைடு வாலிட்டி புட் சைடு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நாளைக்கு இதுக்குண்டான மதிப்பு அப்படிங்கிறது ஓப்பன் ஹையோ இல்லை ஓப்பனுக்கும் ஹைக்குண்டான தொலைவு எப்படி அமையுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அப்போ இதற்குண்டான தாக்கத்தின் அடிப்படையில் நீங்கள் ஆய்வு செய்து முடிவு செய்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.